வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 7 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில் ஒரு சில மாவட்டங்களிலிருந்து நள்ளிரவில் பெய்த, நேற்று பகலிலும் நள்ளிரவிலும் பெய்த மழைப்பொழிவு அறிக்கையும் இன்றைய வானிலை அமைப்பும் வரக்கூடிய 10ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு உங்களுக்கும் உண்டு என்கின்ற உறுதியான உத்தரவாதத்துடன் மழைப்பொழிவு எங்கே எப்படி என்பதையும் இந்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். கடந்த 24 மணி நேரம்னு சொல்ல விட இன்றைக்கு அதிகாலை வரைக்கும், இன்றைக்கு அதிகாலை காலை பொழுது விடுவதற்கு முன் மழை பொழிந்த இடங்களிலிருந்து வந்த சில இடங்களிலிருந்து வந்த தகவலின்படி விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் 105 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. அதாவது 10.5 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அதே போல் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி 58 மில்லிமீட்டர் 5.5-6 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. மேலும் வெம்பக்கோட்டை 52 மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா அலுவலகம் 50 மில்லிமீட்டர், மேலும் ராஜபாளையம் 38 மில்லிமீட்டர், வத்ராயிருப்பு 27 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி 33 மில்லிமீட்டர், பெரியகுளம் 31 மில்லிமீட்டர், வைகை 24 மில்லிமீட்டர், அரண்மனைப்புதூர் 21 மில்லிமீட்டர், வீரபாண்டி 20 மில்லிமீட்டர், சோத்துப்பாறை 15 மில்லிமீட்டர், மேலும் போடி இதெல்லாம் 11 மில்லிமீட்டர், 1 சென்டிமீட்டருக்குள்ளே தான் பெய்திருக்கிறது. மதுரை மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா ஏழுமலை மீண்டும் 32 மில்லிமீட்டர், உசிலம்பட்டி 25 மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி 21 மில்லிமீட்டர், வாடிப்பட்டி 16 மில்லிமீட்டர், வாடிப்பட்டி 16 மில்லிமீட்டர். மேலும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி கொடைக்கானல் படகு குழாம் 15 மில்லிமீட்டர் தான். தென்காசி மாவட்டம் ராமாநதி 30 மில்லிமீட்டர், கருப்பாநதி 21 மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு 22 மில்லிமீட்டர். மேலும் திருவாரூர் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா நன்னிலம் 38 மில்லிமீட்டர், வலங்கைமான் 26 மில்லிமீட்டர், நீடாமங்கலம் 21 மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை சார் பதிவாளர் அலுவலகம் 16 மில்லிமீட்டர், குடவாசல் 16 மில்லிமீட்டர், திருவாரூர் தாலுகா அலுவலகம் 15 மில்லிமீட்டர், மன்னார்குடி 12 மில்லிமீட்டர், மேலும் பாண்டவையார் தலைப்பு, அதாவது கொரடாச்சேரி 11 மில்லிமீட்டர். திருத்துறைப்பூண்டி மட்டும் ரொம்ப குறைவு, நனைக்கும் மழை 4 மில்லிமீட்டர். இது எல்லாமே நேற்று மதியத்தில் ஒரு முறையும் மாலை ஒரு முறையும் பெய்த மழை தான். தற்பொழுது இன்னும் வரப்பெற இருக்கிறது. நீலகிரி மாவட்ட மழை, தூத்துக்குடி, திருநெல்வேலி மழை பொழிவுலாம் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இன்னும் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில். வட கடலோரமும் கடலோரமும் கடலூர் உள்ளிட்ட மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் மழை பொழிந்திருக்கிறது. ஆகவே வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் நுழைவது குளிர்காற்று. அது அப்படியே உயரழுத்தத்தில் சுழன்று வடக்கே போய் குஜராத் வரைக்கும் போய் சொல்லுகிறது. அமைப்பை பார்த்தாலே புரியும். அதனால அங்கே இன்னும் சரியா மழை தொடங்கலை. தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளிலையும் இன்னும் முழுமையான கடல் நீராவி காற்று நுழையல. கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது, வேகமாக மாறல, கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது. நீராவி காற்றுக்கு பதில் சற்று குளிர் கலந்த காற்று தான் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக வரக்கூடிய மணி நேரங்களில் முழுமையான நீராவி காற்றாக மாறும். அந்த வறண்ட குளிர்காற்று என்பது நீராவி காற்றாக மாறும். கொஞ்சம் வெயில் மேலே, மேகத்துக்கு மேலே வெயில் அதிகரித்ததும் வெப்பம் வந்ததும் கொஞ்சம் மழைப்பொழிவு அதிகரிக்கும். தற்பொழுது சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள்லையும் தூறல் நனைக்கும் மழைகள் காணப்பட்டிருக்கும். செங்கல்பட்டுலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கும். அதே போல் விழுப்புரத்திலிருந்து டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் ஆங்காங்கே நல்ல மழை, விடிய விடிய மழை பொழிந்தாலும் மழைமானி இல்லாத இடங்களில் கொஞ்சம் கூடுதல் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. மழைப்பொழிவு நாம் எதிர்பார்த்தது 7ஆம் தேதி இன்றைக்கு தான். இன்றிலிருந்து 10ஆம் தேதி வரை மழை இருக்கிறது. 7, 8, 9 தான் பரவலான மழைப்பொழிவு. உங்கள் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு. நேற்றைக்கே தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு எதிர்பார்த்திருந்த நிலையில நேற்று காற்றை பார்த்தீங்கன்னா காற்றோட வழித்தடம், அதாவது சென்னை, செங்கல்பட்டு அந்த பகுதியில் இருக்கிறது வடக்கு நோக்கி பயணிக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் நுழையக்கூடியது புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் நுழையக்கூடிய காற்று கோயம்புத்தூர் வரைக்கும் பயணிக்காம கடலோரம் வழியாகவே திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தை நோக்கி பயணிக்கிறது. கடலோரத்தை ஒட்டியே பயணிக்கிறது. அது உள்ளே தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி வரைக்கும் போகிறது. ஆனால் மேற்கு நோக்கி பயணிக்காமல் தென்மேற்காக பயணிக்கிறது. ஆனால் படிப்படியாக இந்த நிலை மாறும். கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்திற்கும் அனைத்து மேற்கு மாவட்டங்களுக்கும் அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டின் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவு உண்டு. இன்று காலை 10:30 11 மணிக்கு மேலே மதிய மாலையில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஆனால் காலையிலேயே கொட்டிடாது, மதிய மாலையிலேருந்து படிப்படியாக மழைப்பொழிவோட தீவிரம் அதிகரிக்கும். இன்றைய விட நாளை கூடுதலாக இருக்கும். அதாவது இன்றைக்கு 7ஆம் தேதியை விட 8ஆம் தேதி கூடுதலாக இருக்கும். 8ஆம் தேதியை விட 9ஆம் தேதி தான் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. 10ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டும், நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்றைய மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும், தென் மாவட்டங்களும் இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் 7, 8 தேதிகளில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும். அடுத்த நாள் 9ஆம் தேதி மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள். 10ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டும், 11ஆம் தேதி தென்கோடி மட்டும், 12ஆம் தேதியிலிருந்து குளிரலை. ஆக இதுதான் இப்பொழுதைய வானிலை ஆய்வறிக்கை. மழைப்பொழிவானது தொடங்குவதிலே தாமதம் தவிர மழைப்பொழிவு விலகவில்லை. நாம் எதிர்பார்த்தது 6ஆம் தேதி மதியம் கடலோரம் தொடங்கும்னு எதிர்பார்த்தோம். 6ஆம் தேதி மாலைக்கு மேல்தான் கடலோர மாவட்டங்களின் உள்ளே தொடங்கும்னு எதிர்பார்த்தோம். ஆங்காங்கே தொடங்கி இருக்கிறது. ஆனால் நேற்றைக்கு இரவே கனமழை எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த மழைப்பொழிவில் செட்டிங் செட் ஆவதில் சற்று தாமதம். ஆனால் செட்டிங் செட் ஆகும். மாறி மாறி காற்றோட போக்கு வரத்து மாறும். செட்டிங் மாறி மாறி அமையும். செட்டிங் மாறி மாறி அமையும் பொழுது உங்கள் ஊருக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும், உங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். குறைந்தபட்சம் சில மணி நேரங்களாவது மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு கொடுக்கும். பெரும்பாலான இடங்களில் மிதமான, அனைத்து இடங்களிலுமே மிதமான மழை, பெரும்பாலான இடங்களில் கனமழை, ஆங்காங்கே ஆங்காங்கே மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்புண்டு. ஆக அந்த மழைப்பொழிவு நேற்றைக்கு சிவகாசியில் 10 சென்டிமீட்டருக்கு மேலே பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு 15-20 சென்டிமீட்டர் கூட எங்கேயாவது அமையலாம். எங்கேயாவது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் வடகடலோரம், கடலோரம், எல்லா கடலோரம், கடலோரம், தென் கடலோரம், மேற்கு தொடர்ச்சி மலை இந்த பகுதிகளுக்கு கூடுதல் வாய்ப்பு. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு இந்த அதிக மழை வாய்ப்பு தெரிகிறது. ஒரு இடங்களில், ஒரு இரு இடங்கள்ல, அவ்வளோ இடங்கள்லையும் கிடையாது. ஒரு இடங்களில் பரவலான மழை, பரவலாக பெரும்பாலான இடங்களில் கனமழை, ஆங்காங்கே ஆங்காங்கே மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பொழிவு உண்டு.
ஆக வரக்கூடிய 10ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கிறது. வடகடலோரத்திற்கு 9ஆம் தேதி வரைக்கும், தென் மாவட்டங்களுக்கு 10ஆம் தேதி வரைக்கும், டெல்டாவிற்கு தெற்கு டெல்டாவில் 10ஆம் தேதி வரைக்கும், வடக்கு டெல்டாவிற்கு 9ஆம் தேதி வரைக்கும். இன்றைக்கு தேதி 7, நாளை 8, மறுதினம் 9, செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆக 3 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. 7, 8, 9 அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. 9ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். 10ஆம் தேதி தென்கோடியில் பொழிந்து, 11ஆம் தேதி மிகவும் தென்கோடியில் பொழிந்து விலகிவிடும். 12ஆம் தேதியிலிருந்து குளிர்காற்று, 12ஆம் தேதியிலிருந்து குளிர்காற்று, அதாவது வட இந்திய குளிரலை கிழக்கு காற்று ரெண்டும் இணைந்து எப்படி ஹீட்டரிலிருந்து சூடான ஒரு அதாவது வெப்பப்படுத்திய காற்று ஊதுவது போல குளிர்படுத்திய காற்று, குளிர் அலை வரும், கிழக்கு காற்று வரும். இதனால குளிர் காற்றாக மாறிவிடும் 12ஆம் தேதியிலிருந்து. 12ஆம் தேதியிலிருந்து கடும் குளிர், கடும் குளிராக இருக்கும். பனிப்பொழிவு கூட குறைவாக இருந்தாலும் குளிர் மிகுந்திருக்கும். 12ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு உண்டு. தென்கோடியில் 11ஆம் தேதி, 12ஆம் தேதியிலிருந்து குளிர். ஆகவே இன்னும் 3 நாட்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி உட்பட, பெங்களூரு, மைசூரு உட்பட, திருப்பதி, நெல்லூர் உட்பட, இதில் திருப்பதி, நெல்லூர், சித்தூர் போன்ற பகுதிகளுக்கும் கனமழை பொழிவு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவு இருக்கிறது. சென்னை, திருவள்ளூருக்கும் கனமழை பொழிவு இருக்கிறது. இது எல்லாமே மதியத்திலிருந்து படிப்படியாக பரவலாகும், மதியத்திலிருந்து அதிகரிக்கும். நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தயவு செய்து பொறுமை காத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மதிய அறிக்கையில் சந்திக்கும் வரை இணைந்தே இருங்கள். நன்றி.